பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம். ஐயனுக்கும் பாவேந்தனுக்கும் முதல் வணக்கம். தமிழுக்கும் பாரதிக்கும் தமிழ் மாமணி நீலகண்ட தமிழனாருக்கும் அனைவருக்கும் கலியுகன் கோபியின் அன்பான வணக்கம். அவரவர்கள் ஏதேதோ செய்து கொண்டிருக்க பயனுள்ள வகையில் நாம் பாரதி படைப்புகளை ஆய்வு செய்கிறோம். இன்றைய கருத்தரங்கில் பாரதி பற்றி நமக்கு கொடுத்த பொக்கிஷங்களில் குறிப்பிடத்தக்கது அச்சம் தவிர் என்கிற தன்னம்பிக்கை வாழ்வியல் சிந்தனை ஆகும். பற்பல சூழ்நிலைகளிலும் நெருக்கடி நேரங்களிலும் இது தேவைப்படுகிறது. கருத்துக்களை சிந்தாமல் சிதறாமல் பரிமாறுகிறேன். அச்சம் தவிர். மனித மனங்கள் மேம்படும் வகையில் தன்னம்பிக்கையோடு மனிதர்கள் வாழவும் மனதிற்கு வலிமையூட்டுவதாகவும் இத்தலைப்பு அமைந்துள்ளது. அன்றாடம் பற்பல சூழ்நிலைகளில் மனிதன் குழப்பங்களை சந்திக்கிறான். அது அவனது சிந்தையை மயக்குகிறது. ஒரு வழியில் செல்ல விடாமல் தடுமாறச் செய்கிறது. அதுவே முட்டுக்கட்டையும் ஆகிவிடுகிறது. ஏதாவது ஒரு வழியை முடிவு செய்தால் அதில் தன் எதிர்கால பயணத்தை தொடர்ந்தால் எதிர்பார்த்தவைகளில் வெற்றியடைய முடியும். எந்த ஒன்றையும் முடிவு செய்யாமல் நமக்கென்ன, நடப்பது நடந்துவிட்டு போகட்டும் என்று இருந்தால் எதையும் சாதிக்க முடிவதில்லை. பாரதி சாதிப்பதற்கு மனத்துணிவு மிக முக்கியம் என்கிறார். எந்தெந்த இடங்களில் துணிவு தேவை என்பதை தன் கவிதை வரிகளில் பரிசாக நமக்கு தருகிறார். மனத்துணிவிற்கு தடையாக இருப்பது பயம். அது சுதந்திரமாக இதயத்தை இயங்க விடுவதில்லை. இது இப்படியாகி விடுமோ, அது அப்படியாகி விடுமோ, யாராவது ஏதாவது சொல்லி விடுவார்களோ என்று தயக்கத்தை தருகிறது. முன்னேற விடாமல் தடுத்து விடுகிறது. செயல்களை அடக்கி வைத்து விடுகிறது. அச்சத்திற்கும் பயத்திற்கும் வேறுபாடு உண்டு. சில சூழ்நிலைகள் மேலோட்டமாக அச்சத்தை கொடுப்பதுண்டு. அது ஆழமாக மனதில் அமர்ந்து விட்டால் பயமாக பரவி விடுவதும் உண்டு. ஒரு கயிறை கண்டு கயிறா பாம்பா என சந்தேகிப்பது அச்சம்.
கயிறுதான் என முடிவு செய்து விட்டால் அந்த அச்சம் நீங்கிவிடும். இதற்கு பெயர்தான் அச்சம். அதை பாம்பு என்று நினைத்து விட்டால் கயிறாக இருந்தாலும் கூட பயம் வந்து விடுகிறது. இதற்கு பெயர்தான் பயம். பாம்பென்றால் படையும் நடுங்கும் அல்லவா? அச்சப்பட்டவர்கள் கொஞ்ச தூரம் போன பின் இயல்பு நிலைக்கு திரும்புவது உண்டு. தன்னைத்தானே தன்னைத்தானே கூட தைரியத்தை வரவழைத்துக் கொள்ள முயன்றால் முடியும். பயம் வந்துவிட்டால் அது முடியாது. அச்சம் யோசிக்க வைத்து செயல்பட விடாமல் தயங்கி தடுக்கும். துணிச்சல் என்னும் டானிக் ஊட்டச்சத்தை கொடுத்தால் எழுந்து நடக்க துவங்கிவிடும். பயப்படுகிறவர்கள் நினைத்து நினைத்து நடுங்குவது உண்டு. யாராவது தெளிவுபடுத்தி துணிச்சலை கொடுத்தால் பயம் நீங்கலாம். நீங்காதவர்களும் உண்டு. பயம் மனம் தளர்ந்து செயலிழந்து உட்கார வைத்துவிடும். அச்சத்தை கடப்பது போல் பயத்தை எளிதாக கடக்க முடியாது. கூடுதல் அழுத்தம் கொடுக்க வேண்டி இருக்கும். தனக்குத்தானே துணிவை ஏற்படுத்தி கொள்ள வேண்டுமானால் பாரதியின் கவிதை வரிகளை படித்து பயன்படுத்த வேண்டும். அச்சம் தீக்குச்சி என்றால் பயம் தீப்பந்தமாகும். இவைகளை தகர்த்தெறிவதற்கும் துணிச்சலை கொடுப்பதற்கும் முண்டாசு கவிஞர் தன் கவிதைகளால் கை கொடுத்து உதவ முன்வருகிறார். ஞான பாடல்கள் தலைப்பில் முதலாவதாக அச்சமில்லை என்ற பண்டார பாட்டு அச்சமென்ற இருட்டை விலக்கி புதிய வெளிச்சமாய் வந்து நம் வாழ்வுக்கே ஒளியூட்டுகிறது. இதை கேட்டால் உங்கள் உடலிலும் புது ரத்தம் பாயும். இதோ அந்த கவிதை. அச்சமில்லை அச்சமில்லை அச்சமென்பதில்லையே, இச்சகத்துளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று துவங்கியவர் சொல்லிக்கொண்டே போகிறார். உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதினும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று முடிக்கிறார். பாரதி எந்த சூழ்நிலையில் எந்த மனநிலையில் இருந்து இந்த பாடலை எழுதியிருப்பார் என்பதை எண்ணும் போது உடலெல்லாம் புல்லரிக்கிறது. மனதில் துணிச்சல் வேர்விட்டு பரவுகிறது. பொருள் புரியாதவர்கள் ஏதாவது இருப்பின் அவர்களுக்காக கொஞ்சம் விளக்குகிறேன். இவ்வுலகத்தில் எல்லோரும் எதிர்த்து நின்றாலும் துச்சமாக எண்ண வேண்டும். தூற்றினாலும் தூசியாக தூக்கி எறிந்தாலும் தீங்கு செய்த போதிலும் நாம் அஞ்சக்கூடாது.
பிச்சை எடுத்து உண்ணுகின்ற நிலை வந்தாலும் கூட அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. நாம் விரும்பி நமக்காக சேமித்த பொருட்கள் அனைத்தையும் இழக்கின்ற நிலை வந்தாலும் நெஞ்சை நிமிர்த்தி தைரியமாக நடக்க வேண்டும். நிமிர்ந்த நன்னடை என்று பெண்ணுக்கு குரல் கொடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிலும் பாரதியின் கம்பீரம் தெளிவாக தெரிகிறது. கவர்ச்சியான கண்களால் நோக்கினாலும் நண்பரே வந்து வாய்க்குள் நஞ்சை ஊட்டினாலும் தயக்கம் தேவையில்லை. பச்சை உடையணிந்த வேல் கொண்ட படை வீரர்கள் வந்து சூழ்ந்தாலும் மிரளத் தேவையில்லை. உச்சந்தலை மேல் வானமே இடிந்து விழுந்தாலும் அச்சப்பட வேண்டியதில்லை என்கிறார். அச்சமும் பயமும் என்னென்ன செய்யும் என்று பார்ப்போம். அதன் பாதிப்புகளையும் அதிலிருந்து மீளுகின்ற வழிகளையும் விளக்கமாக காண்போம். இடி மின்னலை கண்டு அச்சம் கொள்பவர்கள் பாம்பு தேளுக்கு மட்டுமின்றி கரப்பான் பூச்சி பல்லியை கண்டு பயம் கொள்பவர்கள் இருக்கிறார்கள். அச்சம் தனிமை அச்சத்தை அதிகரிக்கிறது. அச்சம் தனிமையில் அச்சத்தை அதிகரிக்கிறது. ஆசிரியரை கண்டு படிக்காத மாணவனின் மனம் போல் அச்சுறுத்துவது உண்டு. வன்முறையாளர்களை கண்டபோதும் எதிர்மறை பேச்சில் வெறுப்பு மேலோங்கும் போதும் அச்சம் தலைவிரித்தாடத் தொடங்குகிறது. பயம் பயம் எப்படியெல்லாம் வருகிறது? விகார உருவத்தை கண்டு, ஆடைகளின் அலங்கோலம் கண்டு, அதிகார தொனியில் மிரட்டல் பேச்சை கேட்டு பயம் நடுக்கத்தை கொடுப்பதுண்டு. குரலை கேட்டதுமே திக் திக் என்கிறது என்பார்கள். இருட்டில் தனிமையை எண்ணும் போதே பயம் வேர்விட தொடங்கி விடுகிறது. மீசையை முறுக்கி விழிகளை பிதுக்கி கோபமாக யாராவது பார்த்து விட்டால் பயத்தில் கால்கள் பின்வாங்குவது உண்டு. கொடுமைகளுக்கு உள்ளாகும் மனங்கள் தீராத பயம் கொள்வதுண்டு. அவர் வந்தால் என்னை கொன்று போட்டு துண்டு துண்டாய் வெட்டி விடுவார் என சொல்ல கேட்டிருப்போம். பயம் மனதிற்குள் நினைத்த மாத்திரத்தில் வானளவு படர்ந்து விரியும் போது பீதியை ஏற்படுத்துகிறது. சிலருக்கு வயிற்றுப்போக்கு வருவதும் உண்டு. இதனால் உடல் நலமும் மனநலமும் பாதிக்கப்படுகிறது. விரும்பத்தகாத செயல்கள் கட்டாயப்படுத்தப்படும் போதும் மறுப்புகளை தெரிவித்த பிறகும் கூட செய்யும் வன்முறையை நினைத்த மாத்திரத்திலேயே பயம் மேலோங்கி அலறி விடுகிறது. பாலியல் வன்முறையை உதாரணமாக கூறலாம். மேற்கூறிய நோய்களெல்லாம் மேற்கூறிய நோய்களுக்கெல்லாம் ஒரே மருந்து நெஞ்சுறுதிதான் என்கிறார் பாரதி. பாப்பா பாட்டு கவிதையில் வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமையடி பாப்பா என்கிறார் பாரதி. இவ்வரிகள் பிஞ்சு வயதிலேயே நெஞ்சில் பதிய வேண்டும். பாரதி கூறும் வழிமுறைகள் கொடுமைகளை தடுக்கும் சக்தி உடையது. வைரம் போன்ற உறுதியான நெஞ்சோடு வாழ வேண்டும். முறையாக வாழும் சரியான வழி இதுதான் என்கிறார். அச்சம் மனித மனத்தில் காந்தம் போல் அடிக்கடி ஒட்டிக்கொள்ளும். பாரதி கூறும் இலக்கணம் வைர நெஞ்சம் வேண்டும் என்பதே ஆகும். அது இருந்தால் அச்சம் நம்மை கண்டு ஒட்டிக்கொள்ள அச்சம் கொண்டு ஓடி மறையும் என்கிறார் பாரதி. அச்சத்தை தவிர்க்க பாரதி மேலும் கூறுகிறார். ஞானப்பாடல்களில் இரண்டாவதாக ஜெயபேரிகை தலைப்பில் பயமெனும் பேய்தனை அடித்தோம், பொய்மை பாம்பை பிளந்துயிரை குடித்தோம் என்று சொல்லிக்கொண்டே போகிறார். காலன் நடுநடுங்க விழித்தோம், காலன் நடுநடுங்க விழித்தோம் என்கிறார் பாரதி. பல்வகை பாடல்களில் புதிய ஆத்திச்சூடியில் முதலில் ஒன்னு அச்சம் தவிர், இருபத்தி ஆறு சாவதற்கு அஞ்சேல், முப்பத்தி ஒன்னு செய்வது துணிந்து செய், ஐம்பத்தி மூணு தோல்வியில் கலங்கேல், எழுபத்தி ரெண்டு பேய்களுக்கு அஞ்சேல், தொண்ணூத்தி ஆறு ரௌத்ரம் பழகு, நூத்தி ஆறு வீரியம் பெருக்கு, நூத்தி ஏழு வெடிப்புற பேசு என்று நம்பிக்கையை தங்க நாணயங்கள் போல வாரி வாரி இறைக்கிறார் பாரதி. எவ்வளவு பணத்தை எங்கே கொடுத்தாலும் மேற்கூறியவை கிடைக்காது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஞான பாடல்களில் காலனுக்கு உரைத்தல் கவிதையில் காலா உனை நான் சிறு புல்லென மதிக்கிறேன் என்றன் காலருகே வாடா சற்றே உன்னை மிதிக்கிறேன் என்று காலனை அலட்சியமாக பாரதி அதிகாரம் செய்கிறார். இதிலும் பாரதியின் கோபம் தெரிகிறது. காலனுக்கு கட்டளை இடுகிறார். சிறு புல்லாக என்றால் சிறு தூசியை போல என்று பொருள். மதிக்கிறேன் என்றால் அலட்சியப்படுத்துவதாய் பொருள். காலனை எடுத்தெறிந்து பேசிய கவிதை வரிகளை வீசிய கவிஞர் ஆணையிடுகிறார்.
கால்களின் அருகே வரும்படி கூறி எந்த அளவு தாழ்த்த முடியுமோ அந்த அளவு தாழ்த்தி தன் வேலைக்காரனாக நினைக்கிறார். தன் காலு கால் தூசிக்கு சமமாக எண்ணியவர் உன்னை மிதிக்கிறேன், என் காலடியில் நீ கிடக்க வேண்டும் என்கிறார் பாரதி. காலத்தை கடவுளாக மதிப்பவர்கள் நடுவில் ஒரு காவலாளியை ஏவல் செய்வது போல் அடக்கி வைக்கிறார் என்றால் பாரதியின் மன துணிவு எத்தனை பேருக்கு வரும்? அந்த ஆளுமையை எப்படி பாராட்ட வேண்டும்? எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்கிறார் என்று வியப்படைய வைக்கிறது. நான் என்கிற தலைப்பில் ஒரு கவிதையில் கூறுகிறார், அண்டங்கள் யாவையும் ஆக்கினோன் நான் என்று கொந்தளிக்கிறார் பாரதி. அச்சமும் பயமும் அவர் அறியாத பக்கங்கள். அச்சம் இருந்தால் இயக்கங்கள் இயங்குவது எப்படி? பயம் இருந்தால் ஆட்சியாளர்கள் ஆள்வது எப்படி என்ற ஐயம் எழுகிறது. பாமரன் முதல் ஆட்சியாளர் வரை அனைத்து தரப்பினருக்கும் தைரியத்தை பட்டா போட்டு கொடுக்கிறார் பாரதி. மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும் என்று சொல்லிக்கொண்டே போகிறவர் கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும் என்று பாடிய பாரதி துணிவு வேண்டும், தைரியம் வேண்டும் என கேட்கவில்லை, எழுதவும் இல்லை. அது கையேந்தி யாசிப்பதற்கு சமம் என்று இகழ்வாக எண்ணியுள்ளார். அவ்வாறு பெறுவதை கேவலமாக நினைத்தார். நிலை தாழ்ந்து போனாலும் கூட தங்கம் தரத்திலும் மதிப்பிலும் குறையாதல்லவா? பாப்பா பாட்டு பகுதியில் பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயங்கொள்ளலாகாது பாப்பா என்கிறார் பாரதி. தனிமை இல்லை, துணையாக நான் இருக்கிறேன் என்று நம் கைகளை பிடித்து அழைத்து செல்கிறார். பாரதியாரின் நெஞ்சுரம் வரைமுறைக்கு உட்பட்டது அல்ல, மெய்சிலிர்க்க வைக்கும், ஏதேதோ செய்யும் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். மனித மனங்களுக்கு இதைவிட தைரியம் கூற வேறு எவராலும் முடியாது. மனங்கள் துவளும் போதெல்லாம் உற்சாக மருந்தை இனிப்போடு கலந்து மனிதர்களுக்கு ஊட்டுவது கவிஞன் மட்டும்தான். பாரதி வாழ்வின் தோல்விகளை எளிதாக கடக்க கடக்க வைக்கிறார். உள்ளிருக்கும் சக்தியை வெளிக்கொணர்ந்து வெற்றி வாகை சூட வைக்கிறார்.
கண்களை மயக்கும் மாய இருளையும் மரண பயத்தையும் கடப்பதற்கு அச்சமும் பயமும் தான் தடையாக இருக்கிறது என்பதை உணர்ந்த பாரதி, ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா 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 என்று இருகரம் நீட்டி அழைக்கிறார். நெஞ்சுறுதி உள்ளவர்கள் அச்சத்தையும் பயத்தையும் வழி அனுப்பி வைத்தவர்கள் ஆவார்கள். மரணமே வந்தாலும் இறுதி வரை தைரியத்தை கைவிடாதே என்ற விவேகானந்தர் கூற்று மேலும் வலிமையும் உறுதியும் சேர்க்கிறது. மகாகவி இறந்து எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் அடுத்தடுத்து வருகின்ற தலைமுறையினருக்கும் தன் கவிதைகளால் நல்ல எதிர்காலத்தை காட்டுகிறார், நம்மை எழுச்சி கொள்ளச் செய்கிறார். அதனால் வாழ்வில் புதிய எழுச்சியும் புரட்சியும் காண முடியும். அவர் மறையவில்லை, கவிதைகளாக நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரது காலங்களை நாம் நேரில் பார்க்க முடியவில்லையே என்று மனம் ஏங்குகிறது. வாழ்க பாரதி என இந்நாளில் அல்ல எந்நாளும் போற்றுவோம். பொன்னான இப்பொழுதில் செவிமடுத்த நெஞ்சங்கள் அச்சத்தை தவிர்க்கும், பயத்தை நீக்கும். மீண்டும் சந்திக்கிறேன். கலியுகன்கோபி. வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.